பழனி முருகன் கோவில் மலைமேல் ஒளிரும் கோவில். தமிழகத்தின் பரவலாக போற்றப்படும் ஆறுபடை வீடுகளில் முதன்மையான பழனி முருகன் கோவில். பக்தர்களின் மனக்கட்டளை முறிந்துவிடும் புனிதத்தலம். முருகனின் நவரத்தின சிலை தண்டாயுதபாணி ரூபம். இங்கு முருகன் தண்டாயுதபாணியாகத் திகழ்கிறார். ஞானத்திற்கும் தவத்திற்கும் அடையாளமான இந்த திருவுருவம் பக்தர்களின் பிணிகளையும் குறைகளையும் ஆற்றுகிறது. ஞானப்பழம் நிகழ்வு. முருகன், விநாயகர், பார்வதி தாய் பார்வதி வழங்கிய ஞானப்பழத்திற்காக முருகன் விநாயகருடன் போட்டியிட்டார். ஆனால் விநாயகர் அவருடைய பெற்றோரை வணங்கியதால் வெற்றி பெற்றார். இதனால் முருகன் பழனிமலையில் அடைக்கலம் அடைந்து தவம் இருப்பதாக புராணங்கள் கூறுகின்றன. காவடி எடுத்து செல்லும் பக்தர்கள் தைப்பூசம் திருவிழா. கடன், நோய், துன்பங்கள் நீங்க முருகன் திருப்பாதங்களில் பக்தர்கள் காவடி எடுத்து செல்கின்றனர். ஒவ்வொரு அடியும் நம்பிக்கையின் அடையாளம். பஞ்சாமிர்தம் பழனி கோவிலின் பிரசாதம். பழனி கோவிலின் சிறப்பு அதில் வழங்கப்படும் பஞ்சாமிர்தம். நான்கு மூலிகைகளும் பழங்களும் கலந்த பஞ்சாமிர்தம் பக்தர்களுக்கு இறைவன் அருளாக வழங்கப்படுகிறது. பக்தர்கள் வழிபாடு. ஒரு பக்தன் கோவிலில் பிரார்த்தனை செய்யும் தருணம் மனம் விட்டு முருகனையே நினைத்தால் வாழ்வின் அனைத்து தடைகளும் அகலும். முருகன் கருணை கொண்டவன், அருள் வழங்குவான். முருகன் பக்தர்களை ஆசீர்வதிக்கும் காட்சி. பழனி முருகன் நம்பிக்கையின் ஒளி. அவரை நாடுபவர்க்கு வாழ்வில் வெற்றி கிடைத்தே தீரும்.